தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay வராரு, எப்படி பாக்குறீங்க முதல் கட்டமா?
இது வரைக்கும் இந்த சைடு வந்ததில்லை, ஈரோடு சைடு வந்ததில்லை. இதான் ஃபஸ்ட் டைம் வராரு. ஆனால் ரசிகர் மன்றம் வந்து அவரோட ஃபஸ்ட்டு இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போது இந்த டைம் இப்போ ஈரோடு ஒரு மாநாடு மாதிரி இருக்குது இந்த இடம்.
என்ன பேசுவாருன்னு எதிர்பார்க்குறீங்க? என்ன பேசணும் Vijay ன்னு நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க?
நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த கரூர் பிரச்சனை வந்து எதனால பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது, யாருனால அந்த பிரச்சனை கரெக்டாக வியூ ஆச்சு, அந்த இது வந்து அவரோட வியூவிலேருந்து சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவரை பற்றி நிறைய பேசுகிறாங்க. நம்ம ஏதாவது பேட்டி கொடுத்தாலும் வந்து கமெண்ட்ஸ் வந்து எதிர்கட்சி பயங்கரமாக கிளிக்கிளின்னு கிழிக்கிறாங்க.
வேற என்ன தொகுதியில என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு ஈரோட்ல? என்ன பேசணும்?
எங்கள் ஏரியாவில் வேணால் ஈரோடு சிவகங்கையை பற்றி வேணால் என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லலாம்.
சிவகங்கை, அதான் சிவகங்கையில என்ன இருக்கு?
சிவகங்கையில் வந்து தொழில் சுத்தமாக எதுவுமே இல்லைங்க. நம்ம ஏதாவது தெருவுக்கு அந்த மாதிரி ஏதாவது நம்ம வியூ ஏதாவது பார்க்க போகணுன்னா அந்த சாக்கடைகளை வந்து ரோட் தெருவுக்குள்ளே போகும். அந்த சாக்கடை வசதி அப்படிங்கிறது அந்த ஏரியாவில் கிடையாதுங்க. அவங்க ஏதாவது நம்ம கான்கிரீட் ரோடு மாதிரி ஏதாவது போட்டு கொடுத்தா ஒரு ஆஃப் தான் போடுவாங்க, இன்னொரு ஆஃப் வந்து அப்படியே விட்டுருவாங்க. கேட்டால் அதுக்கு வந்து எதுவும் ஒதுக்கிடலை, நிதி எதுவும் ஒதுக்கல, அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்து சொல்லுவாங்க.
கொங்கு மண்டலத்துக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay வருகிறாரு, எப்படி பாக்குறீங்க இப்ப முதல்ல?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் ஒரு ஹீரோவாக இருந்தால் இப்போ தலைவராக வந்திருக்கிறாரு. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். ஏன்னா மக்கள் வந்து நம்ம ரசிகர் வந்து என்ன பண்ணாங்க, அந்த கொடிமரம் ஏறுறது, இந்த வண்டி மேலே ஏறுறது, அதெல்லாம் ஏறாமல் வந்து பண்ணிட்டு போயிடுவார். ஏன்னா அவருக்கு வந்து எந்த ஒரு டிப்ரெஷன் இல்லாமல் நீட்டாக வந்து பார்த்துட்டு போகணும். ஏன்னா கரூர் நடந்த சம்பவம் இங்கே நடக்கக்கூடாது, அதை எல்லாரும் எதிர்பார்க்குறோம். மக்கள் வந்து நம்ம ரசிகர்கள் எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஒத்துழைப்பு கொடுத்து தலைவர் நல்லபடியாக வர வச்சு நல்லபடியாக அனுப்பிச்சி விடணும்.
கொங்கு மண்டலத்துக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் வராரு, எப்படி பாக்குறீங்க முதல் கட்டமா?
கொண்டாட்டமா இருக்கு எங்க எல்லாருக்கும். ஏதோ தரிசனம் பாக்குற மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வரோம் எல்லாரும் நாங்க பாக்கறது.
இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா?
இல்ல பார்த்தது இல்ல, நேர்ல பார்க்க போறோம். அதனால ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கும்.
ஓகே, அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் களம் கண்டாரு, எப்படி இருக்கு தேர்தல் களம், எப்படி இங்க இருக்கு?
புரியல.
அடுத்த ஆண்டு தேர்தலில் களம் காண போறாரு, எப்படி இருக்கு தேர்தல் களம் உங்க பகுதியில் எப்படி இருக்கு? யங்ஸ்டர்ஸ்லாம் என்ன சொல்றாங்க?
இப்பவே வந்து அவர் ஜெயிச்ச மாதிரி தான் இருக்கு.
இப்பவே ஜெயிச்ச மாதிரி தான் இருக்கு.
வெற்றி கழகம்னு பேருக்கு மட்டும் இல்ல, நிஜமாலுமே.
பாதி வெற்றி, முழு வெற்றி 2026 ஆயிரும்.
நீங்க சொல்லுங்க, உங்க நேம் சொல்லுங்க.
சொல்லுங்க.
பாதி வெற்றி இப்போ ஆயிடுச்சு.
உங்க நேம் சொல்லிட்டு சொல்லுங்க.
2000. என்னோட நேம் ஹேமா, ஈரோட்லேருந்து வரோம். பாதி வெற்றி இப்போயே ஆன மாதிரி இருக்குது. 2026 நாங்கள் தான் Vijay வந்துருவாங்க எப்படியாச்சும்.
ஓகே, என்ன பேசுவாரு எதிர்பார்க்குறீங்க? என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
அவர் என்ன பேசினாலும் கேட்க தான் போறோம் நாங்க, அவ்வளவுதான். அவர் பேசினா மட்டும் போதும், அவர் வந்தா மட்டும் போதும், அதுவே பெரிய விஷயம் தான் எங்களுக்கு.